மண்டியை தாண்டி மேலே நிறைய தூரம் வந்திருக்கேன். இங்கே ஒரு கோயிலுக்கு போகலான்னு நினச்சேன். அந்த கோயில் எங்கே இருக்குன்னே தெரில. அப்போ அது வந்திருக்கு. மழை வேறு பெய்கிற மாதிரி இருக்குது. ரெயின் கோட் இல்லை, இங்கெல்லாம் ரெயின் கோட்டெலாம் தேவைப்படாது வெயில் காலத்தில் வரணும்னு நினச்சேன். ஆனால் மழை வருது மக்களே, என்ன பண்ணணும்னு தெரில. கடவுள் சோதிச்சுட்டே இருக்காப்புல, சோதிக்காதீங்கடா என்ன சோதிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சோதிக்கிறாப்புல கடவுள். இங்கே பாருங்க, இந்த பக்கம் மழை பெய்யுது. அங்கே நான் இங்கே நின்றுருக்கேன். அங்கே ஒரு ரோடு போகிறது தெரியுதா, அங்கே தான் நான் போகணும். பட் ஆனால் நான் இதிலே போயிட்டுருக்கேன் மக்களே. இப்போயே குளிருது, நைட்டுக்கெல்லாம் எப்படி குளிருமோ தெரில. வியூ வேறு லெவல் இருக்குது, நல்லாயிருக்கு செமையாக. நான் இப்போ அந்த மலை மேலே போயிட்டு இந்த மலை வீடியோ எடுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போயே சளி பிடிச்ச மாதிரி மூக்கில் சளி வந்துருச்சு. குளிர் இப்போதைக்கு பிரச்சனை இல்லைன்னா நைட்டுக்கு தான் என்ன பண்ணுவோன்னு தெரில, பார்ப்போம். ஸ்வெட்டர் வாங்கணும், ஷூ வாங்கணும், டென்ட்டு வாங்கணும், டேப்லெட்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணணும். நிறைய செலவு. இப்போ ரெயின் கோட் வேறு, இந்த கவர் பிளாஸ்டிக் கவர் வேறு வாங்கணும். நடக்கும்போது மழை பெஞ்சால் போட்டு நடக்கிறதுக்கு. இது இன்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், துளிர் மட்டும் பூ மட்டும் காயான்னு தெரில வச்சுருக்கு. டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு மக்களே. நான் போயிட்டுருக்கேன், மண்டியை கிராஸ் பண்ணி வந்துட்டுருக்கேன்.